அனைத்து இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் முன்னேற்ற பேரவை சமுதாய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் உங்கள் R S N Gowri சங்கரின் பணிவான வணக்கங்கள். இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் முன்னேற்ற பேரவையின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நாளை இந்திய மணி நேரப்படி பதினொன்று முப்பது மணி அளவில் ஜூம் மீட்டிங்கில் நம்ம இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கிற லிங்க்ல நம்ம சமுதாய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு தலைவர் என்ற முறையில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமான முடிவுகள் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கிறது. பல முடிவுகள் நம்ம எடுக்க வேண்டியிருக்கிறது. சமுதாயத்திற்கு நல்லது செய்ய விருப்பமுள்ள, சமுதாய பணியில் தங்களை அர்ப்பணித்து இணைத்து கொள்ள விருப்பமுள்ள அனைத்து இளைஞர்களும் இதில் வந்து கலந்துக்கலாம். ஏன்னா பல பேர் வந்து நமக்கு உதவி செஞ்சு நம்ம சமுதாயத்தில் அடுத்த கட்ட பல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து பெரிய பெரிய தலைவர்கள் அத்தனை பேருமே படித்த இளைஞர்கள் நல்லா படித்து பெரிய பெரிய வெளிநாடுகள்லையும் பெரிய பெரிய இடங்கள்லாம் வேலை வாய்ப்பில் அமர்ந்து நம்ம சமுதாயத்துக்கு கல்வி ரொம்ப முக்கியம். கல்வி கொடுத்தா அடுத்த இளைஞர்கள் மேலே வந்து இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்கன்னு தான் நம்ம எல்லாரையும் படிக்க வச்சிருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே வந்து படித்த இளைஞர்கள். இப்போ படிக்காத இளைஞர்கள் ரொம்ப கம்மி. படித்த இளைஞர்கள், நம்ம படித்த இளைஞர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இந்த சமுதாயம் சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு நம்ம நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய சந்ததிகள் நல்லபடியாக வளரணுன்றதுக்காண்டி யோசித்து எல்லாரும் இணைந்து உருவாக்கப்பட்ட பேரவை தான் இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் முன்னேற்ற பேரவை. இது வந்து அரசியல் கட்சியோ இல்லை சுய மனித பிரபலத்துக்காகவோ இல்லை ஒரு ஆளை வந்து மேலே ஏற்றுறதுக்காகவோ இல்லை நான் இது அதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுக்காகவோ ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு இல்லை. அதனால் இந்த சமுதாயத்துக்கு கல்வியும் இந்த சமுதாயம் பொருளாதார ரீதியாக வெளிநாடுகள் எல்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க, இருபத்தி தெலுங்கு செட்டி இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் அப்படின்றது வந்து ஒரு வணிக ரீதியான சமுதாயம் அப்படின்னு நம்மளும் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பேரவை முக்கியமாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லா இளைஞர்களும் வெளிநாடெல்லாம் போய் இதுக்கு கம்ப்யூட்டர்லேருந்து இன்டர்நெட்லேருந்து கண்டுபிடிக்காத காலத்துலலாம் வெளிநாடு வரைக்கும் போய் வியாபாரம் பண்ண மக்கள் நம்ம சமுதாய இளைஞர்கள் இன்னைக்கு ஏன் பண்ண முடியல?
இந்த கோவத்தில் தான் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் முன்னேற்ற பேரவை. இதில் எந்த விதமான சுயலாபமும் அரசியல் பின்னோக்கும் சொந்த சுய தனிநபரோட வளர்ச்சியும் இல்லாமல் என்னுடன் சேர்ந்து பணியாற்ற விருப்பமுள்ள பத்தே பேர் இருந்தாலும் சரி, என்னுடைய நம்மளுடைய நோக்கத்துக்காக பணிபுரிய விருப்பமுள்ள இளைஞர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளவும் எங்களுடன் இணைந்து பணியாற்றும்படி மிகவும் தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சமுதாய ஒற்றுமை ஓங்குக. நன்றி, வணக்கம்.